திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பாக தமிழ்நாடு அரசு பணியாளர் சங்கத்தின் மாவட்ட தலைவர் பூபதி தலைமையில் நூற்றுக்கும் மேற்பட்ட அரசு ஊழியர்கள் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். குறிப்பாக பழைய ஓய்வு புதிய திட்டத்தை உடனடியாக நடைமுறைப்படுத்த வேண்டும், கால சரண்டர் விடுப்பு ஒப்படைப்பு உள்ளிட்ட தேர்தல் வாக்குறுதிகளை தமிழ்நாடு அரசு உடனடியாக நிறைவேற்ற வேண்டும், சிறப்பு காலம் வரை ஊதியம் பெற்று வரும் சத்துணவு அங்கன்வாடி வருவாய் கிராம உதவியாளர்கள், ஊராட்சி செயலர்கள், தொகுப்பூதியம் மற்றும் தினக்கூலி அடிப்படையில் பணியாற்றும் எம்ஆர்பி செவிலியர்கள், பல்நோக்கு மருத்துவமனை பணியாளர்கள் ஆகியோருக்கு வரையறுக்கப்பட்ட ஊதியம் வழங்க வேண்டும் என்ற பத்தம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் அரசு பணியாளர் சங்க மாவட்ட துணை செயலாளர் கென்னடி, சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் சத்தியமூர்த்தி, மாவட்ட பொருளாளர் பழனிவேல் உள்ளிட்ட ஏராளமானோர் பங்கேற்றனர்.
சத்துணவு பணியாளர்களை பணிமூப்பு அடிப்படை நிரந்தரம் செய். பல்நோக்கு மருத்துவ பணியாளர்களை நிரந்தரம் செய். பணப்பயனை வழங்கிடு. தமிழ்நாடு அரசு பணியாளர் சங்கம், தமிழ்நாடு அரசு பணியாளர் சங்கம்.